அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சு. உண்மையாகவே அப்படி தான். எந்த விஷயமா இருந்தாலும் அளவை தாண்டும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது பயன் இல்லாமல் போயிடும் கண்டிப்பாக. இப்போ பார்க்கலாம், உதாரணத்துக்கு இந்த வயலுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு அதிகமாக நைட்டு மழை பெஞ்சிட்டு அதை நம்ம எவ்வளோ தான் கரை வரப்பு கட்டி அடைச்சாலும் சரி, தேவைக்கு அதிகமானதுனால பிச்சுக்கிட்டு வெளியே தான் வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம், ஒரு ஓட தண்ணி இந்த வயல்லேருந்தே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர ஆரம்பிச்சிட்டு, இந்த ஒரு வயலில் இல்லை, இங்கே பார்க்குற எல்லா வயல்லேருந்துமே அப்படியே வடிய ஆரம்பிச்சிட்டு. இது வந்து கழிவு நீர் போகிறதுக்காக கழிவு கால்னு சொல்லுவோம். இது ஒவ்வொரு வயல்லையுமே கிட்டத்தட்ட ஒரு 25 வயலுக்கு மேலேயே போட்டு வச்சுருப்போம். அப்போ நம்ம தேவைக்கு அதிகமான பழக்கமும் தேவைக்கு அதிகமாக சேர்க்குற எல்லா விஷயமும் நம்ம தேவையை தாண்டும் போது போய் தான் ஆகணும் நம்மளை விட்டு. அதனால் நம்ம தேவைக்கு நிறைய சேர்த்து வச்சுக்கிடுவோம். தேவைக்கு அதிகமாக சேர்க்கும்போது இந்த மாதிரி போயிடும், வீணாக போகும், கடலில் போய் கலந்துரும்.